இப்போ சொல்லுவா நீ, உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் ஒரு வாரம் ஒரு மாதிரியாவே இருக்க? என்ன கேட்டாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லவே மாட்டேங்கிற. என்ன பிரச்சனை என்று கூட சொல்ல மாட்டேங்கிறியா?
எனக்கு என்னடி பிரச்சனை? நான் நல்லாவே இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இன்னும் சும்மா என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் எப்போ மாதிரி தானே இருக்கேன், உனக்கு தெரியலையே? உனக்கு என்னமோ புதுசாக தெரியுது போல.
போட்டேன்னு தெரியுமா, நான் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப ஓவராகவே பண்ணுற, ரொம்ப கெஞ்ச கெஞ்ச மிஞ்சிரியலோ. ஒழுங்காக சொல்லு, என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? சாப்பாடு இப்போ மதியம் வர வர கொண்டாட மாட்டேங்கிறேன். முன்னாடிலாம் வகை வகையாக கொண்டாடுவேன். உன்னை நம்பி நானும் சா வெறும் சாப்பாடு மட்டும் வச்சு கொண்டாடுவேன். குழம்புலாம் உன்ட்ட வாங்கிக்கலாம், குழம்பு கூட்டு பொரியல் அவியல்னு நிறையா கொண்டு வருவியே. இப்போ உனக்கு என்ன ஆச்சு? சாப்பாடு உனக்கு உனக்கு செஞ்சு தரதே இல்லையா? யாரும் எதுவும் பிரச்சனையா? சொன்னால் தானே தெரியும். அப்படி ஏதாச்சும் இருந்துன்னா சொல்லு. ஏதாச்சும்னா தானே நான் ஏதாச்சும் என்ன பண்ண முடியும்னு ஏதாச்சும் ஐடியாவாச்சும் சொல்லுவேன். நீ எதுவுமே சொல்லாமல் உனக்குள்ளே போட்டு போட்டு புதைச்சி வச்சுக்கினீன்னா உனக்கு தான் கஷ்டம், உனக்கு தான் ஸ்ட்ரெஸ் ஆகி இப்போ வேலையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. உனக்கு ஒன்று தெரியுமா, நம்ம ஆஃபீஸில் பாதி வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அது உனக்கு தெரியுமா? அதில் நம்ம பேரும் இருக்கா என்னன்னு கூட தெரியலை. ப்ரெஷரை எடுக்க போகிறாங்களாம். வேலை இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது சொல்லு?
என்னடி சொல்கிற? ஆஃபீஸ்லேருந்து பாதி நேரம் தூக்க போகிறாங்களா? அச்சோ, நான் எனக்கு ப்ரமோஷன்லாம் வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த நேரம் பார்த்து இவங்க இப்படி பண்ணுறாங்க. ஒரு மாசமா நான் ஒழுங்காக வேலையும் வேறு பார்க்கலையே. நம்ம பேர் கண்டிப்பாக இருக்கும், உன் பேர் இருக்கா என்னன்னு தெரியல, என் பேர் இருக்கும். இந்த வேலை இல்லைன்னா அப்படிதான் எங்கள் வீட்டில் சுத்தமாக மதிக்க மாட்டாங்க. இப்போவே வர வர மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக தேயுது. இந்த வேலையும் போச்சுன்னா வச்சுக்கவே அவ்வளவே.
இன்னும் உங்கள் வீட்டில் மரியாதை தேயுதா? இன்னும் உங்கள் மாமியா உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. உனக்கு வேலை பார்க்குறதுக்கு வேலைக்காரி மாதிரி ஒருத்தி இருக்கா. நீ என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுக்க, போட்டிருக்க துணி கூட துவைச்சி கொடுப்பாங்க. உனக்கு தான் ஒரு வேலையும் இல்லையே. சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதுலேருந்து எல்லா வேலையும் உனக்கு பார்ப்பாங்க. உனக்கு என்ன, காலைல எந்திரிச்சோன்னா காப்பி போட்டு கொடுக்குறாங்க, எல்லா வேலையும் தானே பார்க்குறாங்க. அப்புறம் என்ன உனக்கு குறைச்ச? உன்னை மதிக்க மாட்டேங்கிறான்னு சொல்கிற, எதுவும் பிரச்சனை வந்துருச்சா?
அதெல்லாம் முன்னாடி, இப்போல்லாம் அப்படி இல்லை. அந்த மேடம் சமையல்கார மேடம் இருக்காள், இப்போ வேலைக்கு போகிறா கொஞ்ச நாளாக. அதனால இப்போ எனக்கு சாப்பாடு நான் ஒழுங்காக கொண்டு வரது இல்லைன்னு சொன்னில்ல, சாப்பாடு கூட ஒழுங்காக செய்கிறதில்ல. ஏன்னா தானேன்னு ஒரு சாம்பார் ஏதாச்சும் ஒரு பொரியல், அதுவும் முடிஞ்சால் அப்போ இல்லைன்னா அப்பளத்தை பொரிச்சுக்கிட்டு அவங்க வாட்டுக்கு போயிட்டு எனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருவா. அதனால சாப்பாடு இப்போ நான் ஒழுங்காக கொண்டு வரதில்லை. எதுக்கு அந்த சாப்பாடு சாப்பிட்டு வகை வகையாக சாப்பிட்டு பழகியாச்சு. அதை சாப்பிட்டா ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால கேன்டீன்லேயே வாங்கிக்கலான்னு பாதி நேரம் வந்துடுவேன். ஒரு மாதிரியாகவே இருக்குது. எங்கள் அத்தையும் இப்போ ரொம்பதான் பண்ணுறாங்க, ஒழுங்காக பேசுறது கூட இல்லை. வேலை பார்க்க அவங்கள சொல்கிறோம்னா அவங்க கோச்சுக்கிறாங்க.
வேலைக்கு போகிறாங்களா? சரி போனால் போயிட்டு போட்டுமேடி. உனக்கு அவங்க வேலை பார்க்கலன்னா விடு, நீ ஒரு வேலைக்கு ஆளை வச்சுக்க வேண்டியதானே. உனக்கு மட்டும் பார்த்துக்க, உன் ட்ரெஸ்ஸை துவைக்கிறது அந்த மாதிரி வேலைக்கு மட்டும் ஆளை வச்சுக்க. ட்ரெஸ்லாம் நீ போய் துவைச்சி போட முடியுமா? எங்கள் மாமியை துவைச்சி போட மாட்டாங்களா?
ஒரு நாள் தாண்டி துணி பூரா நிறையா கிடக்கு அப்படின்னு துவைக்க சொல்லிட்டேன்டி. துவைச்சிட்டு கை காலெல்லாம் வலிச்சிருச்சேன். உன் மையன் வந்தோன்னே சொல்லி கொடுத்துட்டாங்க. அவர் வந்து நைட்டு பூரா என்னை திட்டு திட்டுன்னு திட்டி, உன் ட்ரெஸ்ஸை கூட ஒரு நாள் துவைக்க முடியாது, அவங்க ட்ரெஸ்ஸை நீ தான் துவைச்சி போகணும், பத்தாததுக்கு நீ அவங்கள துவைக்க சொல்றியா அப்படின்னு சொல்லி ஒரே திட்டு. அதுலேருந்து நான் உடனே வேலையே சொல்கிறதில்ல. அவங்களும் என்னை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போய்க்கிறாங்க. எல்லாம் காசு படுத்துகிற பாடு தாண்டி. காசு கொடுத்தாலே ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இல்லைன்னா வேறு மாதிரி தான் பார்ப்பாங்க. நான் இப்போ வேலைக்கு வரனால தான் என்னை நல்லா நடத்துகிறாங்க, இல்லைன்னா பிருந்தா இருக்கா அவள மாதிரி தான் நடத்துவாங்க. இப்போ அவளும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாளா, அதனால ரெண்டு பேரும் சரி சமமாக பார்க்கணும் அப்படின்னு மயங்கெல்லாம் சொல்லி வச்சிருக்கோம். அதனால என்னையும் வேலை பார்க்க சொல்கிறா. நானே டயர்டில் போகிறேன். அவள் வேலை பார்த்து வேலை பார்த்து பழகுறவ எவ்வளோ வேலை பார்த்தாலும் ஆஃபீஸில் பார்த்துட்டு அங்கே வீட்டுக்கு போய் பார்த்துட்டா என்னால் அப்படி முடியலையேடி. இங்கே பார்த்ததோட ஒரு மாதிரி டயர்டாக வந்தது. அதோட நான் படுத்துட்டு நான் எங்கிட்டு வேலை பார்க்குற சொல்லு.
இதுக்கு தாண்டி தனியாக இருக்கணுங்கிறது. என்னை பார்த்தியா, எல்லாரையும் அத்தி விட்டுட்டு தனியாக வந்து இருக்கேன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூட வீடு வீடு காலியாக தான் கிடக்கு. நீ மட்டும் ஊன்னு சொன்னீன்னு வச்சுக்க, அட்வான்ஸு வாடகை எல்லாம் எவ்வளோன்னு கேட்டு வைக்கிறேன். நீ மட்டும் மூட்டை முடிச்சா கட்டிக்கிட்டு வந்துரு. உன் புருஷன்ட்ட கேள்வி, இதெல்லாம் நீ பேச மாட்டியா? நைட்டு என்ன தாண்டி பேசுவ?
எங்கள் வீட்டில் அடி நான் சொன்னாவா, நான் சொன்னோன்னா அவர் அதை கேட்டுட்டு தான் மாதிரி வேலை வைப்பார். நான் எத்தனை தடவை சொல்லிட்டு தெரியுமா, கேட்குற நேரம் பூரா சண்டை. நாங்கள் அண்ணன் தம்பியை பிரிய மாட்டோம் பிரிய மாட்டோம், நாங்கள் ஒன்றா தான் இருப்போம், அடித்தாலும் பிடிச்சாலும் ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வேறு வீட்டுலாம் போகக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப தப்பு, ஒழுங்காக பார்த்துக்க முடியாது, நல்லது கெட்டதுக்கு யாரும் வர மாட்டாங்க, அப்படி இப்படின்னு ஒரே கரைச்சல். எனக்கு அதை நினச்சாலே பாதி மண்டை காயுது. எங்கள் அப்பாட்ட அதுக்கு தான் வேணாம் வேணாம் கூட்டு குடும்பம், மூணு அண்ணன் தம்பி, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பா பார்த்த வேலை எங்கள் அம்மாவும் எவ்வளவோ சொன்னுச்சுடி. எங்கள் அப்பா தாண்டி இப்படி பிடிச்சி கொண்டாந்து தள்ளி விட்டாரு, நல்ல குடும்பம் இதே உனக்கு நல்லது அப்படி இப்படின்னு சொல்லி மண்டையை காய வச்சுட்டாரு. இப்போ பாரு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு.
நீ தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக பேசணும். நைட்டு வரும்போது நீ தாண்டி பேசணும். என்னத்தை தான் பண்ணுவியோ நீ? அப்படி தானே நானும் மாற்றி கொண்டு வந்தேன். இல்லைன்னா அண்ணன் தம்பிகள்கிட்ட சண்டையை மூட்டி விட்டுடி. அவங்களாம் வர மாதிரி நம்ம மேலேயும் கெட்ட பேர் வராதுல்ல. இப்போ சம்பளத்தை வாங்கி கொண்டு எங்கே உங்கள் மாமியார் கையில தான் கொடுக்குறியா நாலு மாசமா?
ஆமாடி, அதுவும் அவங்கள்ட்ட தான் கொடுக்கணுமா, எல்லாருமே அவங்கள்ட்ட தான் கொடுக்குற ஆளாக நானும் கொடுக்கணும். நாலு மாதமாக கொடுத்துட்டு என்ன செலவுக்கு மட்டும் வாங்கிக்கிறேன்.
இங்கே பாருவாணி, நீ இப்படிலாம் இருந்தீன்னு வச்சுக்கவே பொழைச்சிக்கவே மாட்டே. சம்பளத்தை உனக்குன்னு சேர்த்து வை. அவங்க செலவுக்கு வேணால் நீ பார்த்து போட்டு கொடு. ஏன்னா ஓ செலவுக்கு நீ வாங்கிக்கிற, நம்ம அவங்க காசையாக வாங்கிக்கிற. அவங்க வீட்டுக்காரதையும் உன் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுக்குறாருல, அப்புறம் எதுக்கு நீனு கொடுக்குற? நீ இனிமேலாம் கொடுக்காத, உன் செலவுக்கு சேர்த்து வை. இந்த மாதம் சம்பளம் கேட்டாங்கன்னா ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்லி சம்பளம் இல்லைன்னு சொல்லிடு. அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்க, உன் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிட்டு உனக்கு யூஸ் ஆகும். நாளைக்கு ஆத்திர அவசரத்துக்கு அவங்கள்ட்ட போய் கேட்கலாம் முடியாது.
அதாண்டி நானும் யோசிச்சேன், இந்த மாதம்லாம் சம்பளம்லாம் கொடுக்க மாட்டேன்டி, வீட்டுக்காரர் தெரிஞ்சாதான் திட்டுவார், பார்த்துக்கோ எதா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ஆயிடுச்சு. இனிமேல் சம்பளம்லாம் கொடுக்குறதில்ல, என் செலவை நான் பார்த்துக்கணும்ல, எல்லாத்துக்கும் அவங்கள்ட்ட போய் கேட்க முடியுமா? நான் சம்பாதிக்கிறேன், நான் தான் செலவு பண்ணுவேன், நான் தாண்டி வச்சுக்க போகிறேன். இதில் வேறு மாதம் மாதம் வந்து தலை குளிச்சுட்டே தலை குளிச்சுட்டேன்னு வேற கேட்குறா. இப்போ அதெல்லாம் ரொம்ப முக்கியமாடி. அவன் அவன் ஃபினான்சியலாக எவ்வளோ கஷ்டப்படுறேன், கொஞ்சமாச்சும் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் தானே இது பண்ண முடியும். என்னமோ சேர்த்து வச்சிருக்க மாதிரி தலை குளிச்சுட்டே தலை குளிச்சுட்டேன்னு வந்து கேட்குறாரு. எனக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே. இதுக்குடா கல்யாணம் பண்ணணும்னு வருது.
சரி விடுடி, எல்லாம் கொஞ்சம் நல்லா சரியாயிரும். இப்போ தானே கல்யாணம் ஆகி நாலஞ்சு மாதம் ஆயிருக்கு. இப்போவே சலிச்சுக்கிட்டீங்கன்னா என்ன? போக போக தானே கொஞ்சம் கொஞ்சம் புரியும். ஏதாச்சும் வேணா எனக்கிட்ட கேளு. சும்மா உம்மனா முஞ்சி மாதிரியே இருந்தீன்னு வச்சுக்க, எனக்கு எப்படி தெரியும்? நீ ஏதாச்சும் சொன்னீங்கன்னா தானே நான் ஏதாச்சும் ஐடியா சொல்வேன். முதல்ல வெளியில் வர வழியை பாரு. அங்கேயே இருந்தீன்னு வச்சுக்கவே உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்ட வேண்டியது. அப்புறம் இந்த வேலை வேற போகும்னு சொல்கிறாங்க. அதை நினச்சி எனக்கு அதுக்கு மேலே வேறு வேலை பார்க்கணும்டி. நம்ம மட்டும் இருந்தோம்னா வச்சுக்க வேலை இல்லாமல் அவ்வளோதான், நம்ம தலையில் மிளகா அரைச்சிருவாங்க. அதுவும் நீ இப்போ இருக்க நிலைமையில வீட்டில் இருந்தீன்னு வச்சுக்க வேலை இல்லாமல் எல்லா வேலையும் உன் தலையில் கட்டி உன்னை அடிமை மாதிரி ஆக்கிடுவாங்க. அவள் உன்னை மாதிரி ஆயிடுவா, நீ அவளை மாதிரி ஆயிடுவ. அதையும் பார்த்துக்க.
அதுவும் என்னமோ கரெக்டு தான். இந்த வேலை நமக்கு ரொம்ப முக்கியம்டி. வா நம்ம அப்படியே வெட்டி கதை பேசிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, அந்த ரெஸ்ட்டில் நம்ம பேரையும் சேர்த்துருவாங்க. வா கிளம்ப, சாப்பாடு கூட எனக்குலாம் இப்போ முக்கியம் இல்லை.
ஏதோ புரிஞ்சா சரிதான், புரிஞ்சா சரி. தலையணை மந்திரம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் கற்று வச்சுக்க. நீனா எதுக்குதே இருக்கிய? ஃபோன் எதுக்கு வச்சுருக்க? அதில் இருக்க ஊர்பட்ட விஷயம் அதெல்லாம் கற்று வச்சுக்கடி. இவ ஒருத்தி, இவளை வச்சுக்க என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல.
சரி சரி எல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிறேன் வீடு.
என்ன பார்த்துக்க போறியோ தெரியல.
என்னடா அது இன்றைக்கி நம்ம ஆளுக்கு முன்னாடியே வந்து உட்காந்துட்டு ஒருத்தியில் கூட காணுமே கதை பேசலான்னு. இன்றைக்கி நமக்கு வீட்டில் வேலையே இல்லை, அதனால சீக்கிரம் வந்துட்டோம். யாரையும் காணும், வாய் வேறு நம்ம நம்மன்னு இருக்கே. எவ்வளாச்சும் திங்கிறத கொண்டு வந்தாலும் தேவையில்ல, திங்கிறத கொண்டு வரல கையை வீசிக்கிட்டு வரார்களே தெரியலையே. நம்ம வீட்டில் நொறுக்கி தீனி வாளியில் அடைச்சி வச்சிருக்காளுக்கு. நான் வாங்கி தான் வைக்கிற போது முழுசாக இருக்குது, வாளி நிறையா பார்க்குறேன். மறுநாள் போய் பார்த்தா வாளி மாதிரியாக குறைஞ்சிச்சு. அதுக்கு மறுநாள் பார்த்தா வாளியில் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. இந்த மருமகாரன் ஒருத்தி இருக்காளே, அத்தாடி என்னன்னே தீனி திங்கிறாலே தெரியல. வரிச்சு கொட்டா தீனியை பூரா நம்ம ஒன்று எடுத்து இங்கிட்டு கொண்டு வரலான்னு பார்த்தா அப்படி தான் நான் சண்டைக்கு வந்துடுவா. இப்படி தான் திங்கிறது பூரா காலியாக போகுதுன்னு கேட்குறேன். இந்த கமலாக்கா கொண்டு வரதான்னு தெரியல, நம்ம சரோஜா எதுவும் கொண்டு வந்தாலும் கொண்டு வருவான். நேற்றே சொல்லிவிட்டு நீ தாண்டி ஒன்றுமே கொண்டு வர மாட்டேங்கிற, கொண்டு வாடின்னு கொண்டு வரலான்னு பார்ப்போம். ஏ அக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க. ஏண்டி எவ்வளோ நேரம்டி? நானும் எவ்வளோ நேரம் உங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கத்துனேன், எங்கடி போனேன்? அதோட நீ இங்கே வந்துட்டியாக்கன்னு வந்து இங்கே வந்து பார்த்தா நீ ஆளைங்கான பேரைங்கான. அதோட வந்து உட்காந்துருக்கேன்டி, திங்கிறது ஒன்றுமே எடுத்துகிட்டு வரலையாடி? இல்லைக்கா நான் ஒன்றும் எடுத்துகிட்டு வரலக்கா. இப்படியே நல்லா ஓசிலே திங்கலாம் திருற போடி, நீ கொண்டு வந்தா தானே எங்களுக்கும் கொடுக்க மனசு வரும். நீ எப்போ பார்த்தாலும் கொண்டுகிட்டே வர மாட்டேங்கிற. என்ன தீனி இருந்தாலும் அப்படியே வீட்டிலே வச்சு அமைக்கிட்டு வந்துடுற. இங்கே வந்தால் பங்கு பிரிக்கணும் கொண்டு வரியோடி, எங்களுக்கும் கூடுறி, நாங்களும் உன் புண்ணியத்தில் கொஞ்சமாச்சும் திங்கிறோம். எதுவுமே தர மாட்டேங்கிற, நாளைக்கு எதுவும் கொண்டு வரலன்னு அப்படித்தேன். சரி சரி கோச்சுக்காதக்கா, நாளை கண்டிப்பாக ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரேன். இப்போ விசாலாச்சி அக்கா ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்தாலும் எடுத்துகிட்டு வரேன். நேற்று சொன்னோம்ல கொழுக்கட்டை வச்சு கொண்டு வரேன்னு சொன்னிச்சுல, மாவு கிடக்கணும், கண்டிப்பாக செஞ்சு கொண்டு வரும் பாரு.
என்னங்கடி என் பேச்சு அடிபடுது? ஆள் நேரத்தில் என்னை பற்றி தான் புரணி பேசுறீங்களாடி? நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து பேசுவோம், இப்போ என்னையே பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
அட இல்லைக்கா, திங்கிறதுக்கு ஒன்றும் கண்டு வரலன்னு அக்கா வஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குதே நீ நேற்று கொழுக்கட்டை வச்சு கொண்டு வரேன்னு சொன்னி இல்லை, அதையும் அவிச்சு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீ அவிச்சே கொண்டு வந்துட்டேன். நல்ல வேலைக்கா, இல்லைன்னா இது என்னை திட்டியே கொண்டு இருக்கும். என்னை கொண்டு வர சொல்லிச்சு, நான் அன்றைக்கி ஒன்றுமே கொண்டு வரல. நல்ல வேலை கொண்டு வந்துட்டேன். நாளைக்காச்சும் நான் ஏதாச்சும் செஞ்சாச்சும் எடுத்துகிட்டு வரேன்.
ஆமாம், அவன் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டான். இவன் எடுத்துகிட்டு வர மாட்டான் உனக்கு தெரியுமே. அப்புறம் எதுக்கு அவள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க நீ? அவன் எப்போ எடுத்துகிட்டு வந்து நம்ம எப்போ சாப்பிட போனோம், நம்ம மண்ணுக்குள்ள போனோன்னு எதுவும் எடுத்தாந்து போறாளோ என்னமோ.
என்னக்கா நீ இப்படி சொல்கிற? அப்புறம் வேறு எப்படி சொல்லுவாங்க? நாங்களும் தான் கேட்டுக்கிட்டே இருக்கோம், ஏதாவது திங்க எடுத்துகிட்டு வாடி எடுத்துகிட்டு வாடி எடுத்துகிட்டு வாடி. நீ எடுத்தான் தரியா? நீ எடுத்தான் தர மாட்டேன், நாங்களும் தின்ட்டுவோம் நல்லா. அப்போ அதனால தான் அந்த அக்கா அப்படி சொல்லுது.
சரி சரி, கொழுக்கட்டை தின்னு நேற்று கேட்டுக்கிட்டே இருந்தீங்க இல்லை, வீட்டில் மாவு அப்படியே கிடந்துச்சு, அதுவும் பூச்சி பிடிச்சி போட்டு போட்டு சளிச்சு வெள்ளைக்கட்டி வேறு கிடந்துச்சு. அதை வச்சு இப்போதையும் கொழுக்கட்டை வச்சு கொண்டு வந்து கொண்டு வரலன்னா நீங்கள் திட்டி நேற்று வேறு நான் சொல்லிட்டு போயிட்டேன். வாய் சும்மா இருக்காம அது செய்யறதுக்குள்ள பாத்திரம்லாம் கழுவி போட்டு வரதுக்குள்ள உசுறு போயிடுச்சு. போட்டுட்டு வரலாம்னு பார்த்தேன், அது வர பிடிச்சி போயிடும். அப்புறம் சாயங்காலம் வந்து அவ இவங்க எதுக்கு யூஸ் பண்ணிருப்பாங்க அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி. முன்னாலாம் கேள்வி கேட்க மாட்டாங்க, இப்போ தான் கேள்வி கேட்கறாள், வேலைக்கு போறாங்க, போயிட்டு வந்து வீட்டு வேலை பார்க்குறாள். அதனால நானே எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
உனக்கு எனக்கா இந்த வேலை தானே பார்க்குறேன். எப்படி இருந்தாலும் மாதம் இன்னும் ஒரு வாரத்தில் எல்லாருக்கும் சம்பளம் போட்டுருவாங்க. முன்னாடியாச்சும் மூணு சம்பளம் தான் வரும், இப்போ நாலு சம்பளம் இல்லை. அவங்க சம்பளத்தில் சம்பளம் காசு பூரா ஒன்றை தானே வருது. காசுலாம் நீ தானே வச்சிருப்பேன். ஒரு ஐயாயிரம் கடனை கொடுவே.
ஏன்டி இவ ஒருத்தி வீட்டு செலவுக்கே பத்த மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இவ ஒருத்தி காசு தந்தா என்ன அப்படியே நான் முடிஞ்சு வச்சுக்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் நீ கையில் பத்து காசு வச்சிருப்பீங்களக்கா, எல்லாரும் சம்பளத்தை ஒன்று தானே கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டில் அப்படியா செலவுக்கு கேட்டு அதுவும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் அந்த காசை தருவா. அதுவும் நம்ம ஆயிரம் ரூபா கேட்டால் ஐநூறுரூவா தான் தருவா. அதனால நான் கேட்கும் போது கொஞ்சம் கூட தான் கேட்பேன். எப்படி நம்ம கேட்கறத விட பாதி தான் தருவா. நம்ம கேட்கும் போது டபுளாக கேட்டுட்டோம்னு வச்சுக்க, கேட்குற அமௌண்ட் ஆச்சும் வரும் இல்லை. அதனால என்ன பண்ண சொல்கிற, வயசாயிடுச்சுன்னா இப்படி தான். நம்ம கையில் காசு இருக்கும்போது வரைக்கும் நல்லா இருக்கும். நம்ம கையில் காசு இல்லைன்னா எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு என்ன ஏதாச்சும் ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட கூட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஆமாம் ஆமாம், அதுவும் கரெக்டு தான். அப்புறம் ஏக்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த பக்கத்து ஊருக்காரி பரிமளம் இருக்காளே, அவள் தூக்கு போட்டு செத்து போயிட்டாலுமே.
என்னடி சொல்கிற? நேற்று தாண்டி அந்த பக்கம் போனா பேசிட்டு தாண்டி போனா நல்லா பார்த்தனேடி.
அட ஆமாக்கா, ஒரு புருஷன் யாரையும் வச்சிருக்கானா, இவ்வளோ நாள் வரைக்கும் தெரியாமல் இருந்தானா, ஊருக்கே தெரியும், இவளுக்கு என்னமோ தெரியலைங்கிறா. நேற்று தான் கண்டுபிட்டானா, அதோட எல்லாரும் ஒரு மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் அது அவமானம் தாங்க முடியாமல் போய் நாட்டுக்கிட்டா. பாவம் நல்ல மனுஷன், இவன் இவனை கொல்ல வேண்டியதானே விஷத்தை கொடுத்து அவ போய் சாக்குற. இந்த மாதிரி பொம்பளை இருக்க வேண்டியதை இவங்க இப்படி பண்ணிட்டு தர்றாங்க. அச்சச்சோ பாவமே, நல்லா பேசுமே, எங்கே பார்த்தாலும் நல்லா இனிக்க இனிக்க பேசுமே.
ஆமாம், நல்ல ஒரு வந்து கடவுள் இந்த மாதிரி சோதனை கொடுப்பா. இவன் எதுக்கு அதுக்கு சாகுறா? அவளுக்கு ஒரு பிள்ளை இருக்கல கட்டி கொடுத்தாச்சுல, பேசாம அங்கே போயாச்சு கிடக்க வேண்டியதானே. இவனுக்குலாம் இப்பெல்லாம் என்ன இதுன்னு இப்படி போறேன், பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு, இவனுக்குலாம் கொஞ்சம் கூட அசிங்கிறதே இல்லை. விஷத்தை குடிச்சு இவனை கொல்லாம இவ சாகுறாளாம். என்னத்த சொல்ல, கால் அப்படி காலிக்காலமாச்சு.
நேற்று பூரா இதே ஊருக்குள்ளே பேச்சு உங்களுக்கு தெரியாதா? நம்ம இங்கே வந்தால் சொல்லுவோம் பார்த்தா நேற்று தானே காலைல வந்துட்டு போனோம், சாயங்காலம் தான் எனக்கு விஷயம் சொன்னேன். சரி வந்தோன்னே சொல்லுவோம்னு நினச்சி அதுக்குள்ளே அதை திங்கிற மேட்டரில் மறந்துட்டேன். ஏக்கா வெள்ளைக்கட்டியில் இனிப்பு கொஞ்சம் கூட போட்டுட்டியோ, ஏலக்காயை நச்சு போடாமல் இருக்க, வாசத்தையே காணும். தேங்காய் போடலையா? தேங்காய் இத்தனை தான் போட்டிருக்க.
ஏண்டி உனக்கு பாவம் புண்ணியத்துக்கு செஞ்சு கொண்டு வந்தா அது இல்லை அது இல்லைன்னு சொல்லுவியா? ஏலக்காலம் எங்கே இருக்குன்னு தெரியலடியா, அதை வேற பொடி பண்ணி போடணுமா, அதனால போடல. தேங்காய் எத்தனை தான் இருந்துச்சு, உரிக்காம கிடக்கு. அதை நான் எப்படி உரிக்கிறது, நம்மளால முடியாது. அதனால இருக்க செஞ்சு கொண்டு வந்து இஷ்டம்னா தின்னு, இல்லைன்னா ஓடி நாளையிலிருந்து நீ செஞ்சு கொண்டு வா, எப்படி கொண்டாரே நான் பார்க்குறேன்.
ஆனால் சும்மா சொன்னக்கா அதுக்கு என்னமோ கோச்சிக்கிறேன், நான் சொல்லக்கூடாதா? எங்கள் ஏலக்காய் போட்டு இன்னும் வாசமாக இருந்திருக்கும், தேங்காய் நிறையா போட்டால் கடிக்கும் போது அந்த மாவோட சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே, அதனால சொன்னேன். மற்றபடி உள்ள அடுத்த தடவை செஞ்சு கொண்டு போது நல்லா செஞ்சு கொண்டு வா.
இந்த பக்கத்தில் நிற்கிறல்ல அவட்ட சொல்லு, அவ செஞ்சு கொண்டு வருவா.
நான் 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 அடுத்த வாரம் செஞ்சு கொண்டு வரேன். இன்னைக்கு தானே கொழுக்கட்டை சாப்பிட்ருக்கோம், நாளைக்கு சாப்பிட்டா போர் அடிக்கும். நாளைக்கு வேறு ஏதாச்சும் நீங்கள் கொண்டு வாங்க, நான் அடுத்த வாரம் செஞ்சு கொண்டு வரேன் சரியா? ஏன் வேறு ஏதாச்சும் நீங்கள் நாளைக்கு செஞ்சு கொண்டு வந்தால் கொண்டு வந்து தர மாட்டீங்களோ? காசை கஞ்சி பிடிச்சி அப்படி என்னதே வேண்டாம். ஒரு நாளைக்கு வீட்டுக்குள்ளே போய் எங்கே பறிக்க வச்சிருக்கேன் நான் பார்க்குறேன்டி.
ஒரு நாளைக்கு வெளில நேரம் ரெண்டு பேரும் நுழைஞ்சாதே தெரியும்.
போங்க போங்க, நுழைஞ்சு போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே என்ன இருக்க போது, சோத்து பானையும் குழம்பு சட்டினே இருக்கும், அதில் சோறு குழம்பு இருக்கும், இருந்தால் போட்டு சாப்பிட்டு வாங்க, இல்லையா அடி பிடிச்சி போய் கிடக்கும், அதை கழுவி போட்டுட்டு வாங்க. திமுறை பற்றியாக்கா எப்படி பேசுகிறான்னு?
முன்னெல்லாம் நல்லா தான் இருந்தா வாய் பேசாம, இப்போ நம்மளோட சேர்ந்து சேர்ந்து நம்ம வாயும் ஒட்டிக்கிச்சு. சரி பேசிட்டு போட்டோம், நம்மளோட சேர்ந்து இது கூட பேசலைன்னா எப்படி?